மேட்டில் கொண்டாடுறீங்களா?
சரி.
அப்ப அந்த பொம்னாட்டி எந்திரிச்சு யாரு மூஞ்சியில முழிக்கிறாளோ அதே மாதிரியே அந்த குழந்தை பிறக்கும்.
ஆ. ஓஹோ. அப்படியா?
இப்போ ஒரு நான் பன்னிக்குட்டி கூட குறுக்க ஓடுதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த பொம்னாட்டி எந்திரிச்சு அந்த பன்னிக்குட்டியை பார்த்துட்டா குழந்தை பன்னிக்குட்டி மாதிரியே பிறந்துடும்.
ஆ. ஆ.
ஒரு நாய் ஓடுது, நாயை பார்த்துட்டான்னா நாய் மாதிரியே தான் இருக்கும்.
சரி. அது நன்றி உள்ளதுல.
நீங்க குறுக்க போறேன்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்துட்டான்னா புள்ள உங்களை மாதிரியே தான் பிறக்கும்.
ஆ.
அப்புறம் உங்க வீட்டுக்கு அந்த பையன் வீட்டுக்கு வரும்.
அது ஏகப்பட்ட வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்ப எங்களவா என்ன பண்ணுவா தெரியுமா?
ஆ.
அந்த பொம்னாட்டி நல்ல நேரம் பார்த்து சாந்தி முகூர்த்தம் முடிஞ்ச உடனே அந்த பொம்னாட்டியை கூப்பிட்டு, அடியே அந்த வர்றார் உன்னுடைய தோப்பனார் வர்றார், அவ முகத்துல விழி.
ஆ. ஆ. ஆ.
உன்னுடைய மாமனார் வர்றார், அவர் முகத்துல விழி.
ம்.
அப்படின்னா அவ அப்பா மாதிரி அப்ப மாமா மாதிரி குழந்தை பிறக்கட்டுமா அப்படின்னு நாங்க எங்க முன்னோர்களை பார்த்து பார்த்து வழி வழியா மூக்கு மொழி லட்சணமா.
ம். ஆஹா. அப்பா மாதிரி அப்பா மாதிரி மாமா மாதிரி.